ஈரான் இஸ்ரேல் யுத்தத்தை இலங்கை வாழ் சமூகமாகிய நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த யுத்தம் என்பது இலங்கைக்கு ஒரு பாரிய தலையிடியாக மாறி இருக்கின்றது. இலங்கையில் இருக்கின்ற எதிர்க்கட்சிகள் என்ன சொல்லுகின்றார்கள்? ஒரு பக்கம் சஜித் பிரேமதாஸ் அவர்களை முன்னிலைப்படுத்தும் SJB, அடுத்தது 2-3 நபர்களை வைத்துக் கொண்டிருக்கும் ராஜபக்ச, ரணில் ராஜபக்ச அணியினர், அதாவது அரசாங்கத்திற்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் இந்த நாட்டு மக்களுக்கு ஒன்றை கூறுகின்றோம், எதிர்க்கட்சியினர் எதிர்க்கட்சி அரசியலை செய்வது பிழை அல்ல, தங்களுடைய நரித்தனத்தையே மீண்டும் அரசாங்கத்திற்கு எதிராக இந்த எதிர்க்கட்சிகள் முன்வைக்கின்றன. ஏன் தெரியும், அவர்களினுடைய இருப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்றது. உலக அளவிலே ஏற்பட்டிருக்கும் இந்த நிகழ்வுகளை அரசாங்கத்தின் சரிவாகவும் அரசாங்கத்தின் வீழ்ச்சியாகவும் காட்ட முனைகின்ற இந்த எதிர்க்கட்சியானது, இது எதிர்க்கட்சி அல்ல, இது ஒரு நாட்டை நாசமாக்கும் நாசகார கும்பலாகவே தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் கருதுகின்றோம்.